உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் ஜனவரி பதினைந்து தை பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள். காலை ஏழு முப்பது மணிக்கு வில்லிசை மாதவியின் குரலில் மண்மணக்கும் தமிழிசை.
கும்மியடி பெண்ணை கும்மியடி, நல்ல கொண்டை குலுங்கவே கும்மியடி, பொங்கல பொங்கல பொங்குதடி, நல்ல பாலு பொங்கல பொங்குதடி.
கல்லூரி வளாகம் ஒரே நாளில் கிராமத்து திருவிழாவாக மாறியது. மாணவ மாணவிகளின் பங்கேற்பில் உற்சாகம் உச்சத்தில். பொங்கலோ பொங்கல். காலை எட்டு முப்பது மணி முதல் காளையின் கண்களில் தீ, தமிழனின் மார்பில் துணிவு. வீரம் தோற்குமா, வேகம் ஜெயிக்குமா? ஜல்லிக்கட்டு அவனியாபுரத்திலிருந்து நேரடி ஒளிபரப்பு.
அருமையான மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா அப்படி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
மாலை மூன்று முப்பது மணிக்கு
இத்தனை உறுப்பு இருக்கு உடம்புல. யாரா ஒரு ஆள் காதலுக்காக என் கணையத்தை தருவேன், உனக்காக என் கல்லீரவே தருவேன். இந்த இதயத்தை மட்டும்தான் சொல்கிறோம்னா அது அவ்வளோ அழகானது சார்.
மனச்சுமையை குறைப்பது பணச்சுமையா நகைச்சுவையா என்ற தலைப்பில் நகைச்சுவை மன்னன் Madurai Muthu தலைமையிலான சிந்திக்க வைக்கும் சிறப்பு நகைச்சுவை Pattimandram.
பணம் வேணாம், காசு வேணாம், சொந்தம் வேணாம், ஊரு வேணாம், உறவு வேணான்னு எல்லாத்தையும் வெறுத்துட்டு பணமே வேணாம்னு சொல்லிட்டு போன ஒரு புத்தருக்கு தாய்லாந்துல இருபத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு செலவு வச்சிருக்கான். அதுக்கு கூட பணம் தான் சார் வேணும்.
நாடொன்றே நாடி தன் நலம் ஒன்றும் நாடாத நாடாரை நாடென்றான்னு கிங் மேக்கர் காமராஜர் ஐயாவை கவியரசர் கண்ணதாசன் வாழ்த்தினாரு அப்படின்ட்டு சொன்னா அவங்கெல்லாம் பணம் பெருசுன்னு இல்லைன்னு நினைத்தவருங்க.
மாலை நான்கு முப்பது மணிக்கு ரூல்ஸ் எளிது, fun unlimited, girls on fire, game on. கல்லூரி மாணவிகளுடன் கலகலப்பான game show, game with girls.
Come on come on, ஏய் ஏய், அவுட் அவுட், அந்த பொண்ணு அவுட்.
இரவு ஏழு முப்பது மணிக்கு
Two thousand five hundred.
விதார்த்தின் யதார்த்தமான நடிப்பில் உண்மையை முகத்தில் அறையும் படம். இது கதையல்ல, நம்மை சுற்றி நடக்கும் உண்மை.
இவ்வளவு பெரிய பிரச்சனை அவன் நினைச்சு கூட பார்க்கல மச்சி.
இது சைபர் கிரைம். உங்க அப்பா பொய் சொல்றாரா இல்ல இதை போஸ்ட் பண்ணவன் பொய் சொல்றானான்னு விசாரிச்சாதான் தெரியும்.
பயணிகள் கவனிக்கவும் ஒரு சிறப்பு விழிப்புணர்வு திரைப்படம்.
நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பேர்ல தான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஏதாவது சொல்லணும்னா கோர்ட்ல வந்து சொல்லு.
நேயர்களே, பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பாருங்கள். சூரியனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சிரிப்பும் செழிப்பும் பொங்கட்டும்.